தாய்மையை அறிவிச்சிருக்காங்க Deepika Padukone. அந்த போஸ்ட் இப்போ வைரல் ஆயிடுச்சுக்கு. பாலிவுடோட பிரபல நடிகையான Deepika Padukone தான் தாய்மை அடைந்திருப்பதா கணவர் நடிகர் ரன்வீர் சிங்கோட இணைந்து அறிவிச்சிருக்காங்க. இன்ஸ்டாகிராம் தளத்துல குழந்தைகளோட ஆடைகளை ஷேர் பண்ணி செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்ட்டு குறிப்பிட்டு தீபிகா ரன்வீர் அப்படின்ட்டு பதிவிட்டிருக்காங்க. அவங்களுடைய போஸ்ட்டை பல லட்சக்கணக்கானோர் லைக் பண்ணியிருக்காங்க. சினிமா பிரபலங்கள், ரசிகர்கள்ன்ட்டு பலரும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்திய அணியோட பேட்மிண்டன் வீரரான பிரகாஷ் படுகோனோட மகள் தான் Deepika Padukone. தீபிகா டென்மார்க்ல பிறந்து பெங்களூர்ல படித்து வளர்ந்தாங்க. சோப் விளம்பர படத்துல நடிச்சு பிரபலமடைந்த Deepika Padukone பல விளம்பர படங்கள்ல நடிச்சிருக்காங்க. முதல்ல கன்னட படத்துல அறிமுகமாகி அதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஓம் சாந்தி ஓம் ஹிந்தி படத்துல நடிச்சு பிரபலமாகி பாலிவுடோட முன்னணி நடிகைகள்ல ஒருவரா இருந்து வந்துட்டு இருக்காங்க. தன்னோட நடித்த பாலிவுட் நடிகர் ரன்வீர் சிங்கை காதலிச்சு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திருமணம் செஞ்சிருக்காங்க. ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு தாய்மை அடைஞ்சிருக்காங்க.